அனைவருக்கும் வணக்கம். காமராசர் வாழ்க்கை வரலாறு. நீலின் சிலை அகற்றும் போராட்டத்தில் காமராசரின் பங்கு. அந்த காலகட்டத்தில் விருத்தப்பட்டியில் பல செல்வந்தர்கள் இருந்தாலும் அவர்கள் அனைவரும் நீதி கட்சியின் ஆதரவாளர்களாகவே இருந்து வந்தனர். எனவே அவர்கள் காங்கிரஸ் கூட்டத்தை நடத்த எந்த உதவியும் செய்யவில்லை. ஆனால் காமராசர் அதற்காக சிறிதும் கவலைப்படவில்லை. காங்கிரசின் வளர்ச்சிக்காக உண்டியலேந்தி பொதுமக்களிடம் காசு சேகரித்தார். காங்கிரஸ் கூட்டங்களை மிக எளிய முறையில் நடத்தினார். எப்படியேனும் காந்திஜி தலைமை வகிக்கும் காங்கிரஸ் இயக்கத்தை வளர்ப்பது ஒன்றே அவரது நோக்கமாக இருந்தது. அதிலும் குறிப்பாக வெளியூர் கூட்டங்களுக்கு செல்லும் சமயத்தில் பேச்சாளரான காமராஜரே லாந்தர் விளக்கு, தமுக்கு முதலானவற்றை சுமந்து சென்றதுடன் தாமே தமுக்கடித்து லாந்தர் விளக்கொளியில் பேசியும் வந்தார். இப்படியாகத்தான் அந்த காலங்களில் பிரச்சாரம் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற கள்ளுக்கடை மறியலையும் காமராஜரே முன்னின்று நடத்தினார். ஆனால் போலீசார் அந்த காலகட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்த அனைவரையும் கைது செய்ததுடன் காங்கிரஸ் அலுவலகத்தையும் பூட்டிவிட்டு சென்றுவிட்டனர். இது காமராசருக்கு மிகுந்த வருத்தத்தை தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆறு அங்குல நீளத்திற்கு மேல் யாரும் கத்தி வைத்திருக்க கூடாது என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள் பிரிட்டிஷர். அரசாங்கத்தின் அனுமதி பெற்ற பின்னர் தான் ஆறு அங்குல நீளத்திற்கு மேல் கத்தியை வைத்துக் கொள்ளலாம் என்று ஆங்கில அரசு அறிவித்திருந்தது. உடனே வாளேந்தி செல்லும் போராட்ட போராட்டத்தை மதுரையில் நடத்துவது என்று முடிவு செய்து அங்கு புறப்பட்டார்கள் காங்கிரசார். ஊர்வலமாக காமராசரின் தலைமையில் சென்ற சமயத்தில் சிலர் பயந்து தயங்கினார்கள். அக்கணம் காமராசர் தனது இடையில் வாள்களை கோர்த்து போட்டு ஒலி எழுப்பிய வண்ணம் சென்று கொண்டிருந்தார். அவரின் பின் சென்றவர்கள் ஒரு சிலர் தயக்கம் காட்டினார்கள். உடனே நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி என்று தொடங்கும் பாரதியார் பாடலை பாடி சென்றார். அதிலும் அந்த பாடலில் வரும் வாய் சொல்லில் வீரரடி கிளியே என்று அவர் பாடும் சமயத்தில் ஒரு குதி குதித்து மகிழவும் அவர் இடையில் கட்டப்பட்டிருந்த வாள்கள் அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று மோதி இன்னிசை எழுப்பின. இப்படியாக இவர் பாடிய வீரம் மிகுந்த இந்த வரிகள் அனைவரையும் உற்சாகப்படுத்தின. இந்த சமயத்தில் சென்னை மாகாணத்தின் சட்ட அமைச்சராக இருந்தவர் sir C V Ramasamy Iyer. Malabar தவிர மற்ற இடங்களில் வாளேந்தி செல்லலாம் என்று அவர் கூறவும் அந்த போராட்டம் கைவிடப்பட்டது. இதனிடையே மதுரையில் இந்த போராட்டத்தை நடத்துவதற்காக ஐந்து வீர வாட்கள் தயாரித்து அனுப்பப்பட்டது. இதனை காமராஜரை முன்னின்று தயாரித்து அனுப்பியும் வைத்தார். இதே போல ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த சிப்பாய் கழகத்தின் சமயத்தில் ஜெனரல் நீல் இந்திய வீரர்களை சித்திரவதை செய்தான். அந்த வெள்ளைக்காரர் நீலின் சிலை சென்னை மவுண்ட் ரோட்டில் வைக்கப்பட்டு இருந்தது. அந்த சிலையை அங்கு இருந்து மாற்றும்படி காங்கிரசார் போராட்டம் நடத்தினர். இதில் பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அக அடைக்கப்பட்டனர். இதில் முக்கிய காங்கிரஸ் தலைவர்களான திருநெல்வேலியை சேர்ந்த சோமயாஜுலுவும் குடியாத்தம் சாமிநாத முதலியாரும் அடக்கம். மேற்கண்ட இந்த இருவரும் கைது செய்யப்பட்ட பின்னர் நீலின் சிலை அகற்றும் போராட்டத்தை காமராஜரை ஏற்று நடத்த தீர்மானித்தார். இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காந்தியடிகள் சென்னைக்கு வந்து சீனிவாச ஐயங்கார் வீட்டில் தங்கியிருந்தார். அவரிடம் இந்த போராட்டம் பற்றி காமராசர் ஆலோசனை செய்தார். அதற்கு காந்தியடிகள் வன்முறையில் இறங்கக்கூடாது என்றும் களிமண்ணை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி அந்த சிலை மீது எரிய வேண்டும் என்றும் கூறினார். எனினும் அந்த சமயத்தில் சைமன் கமிஷனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியிருந்த காரணத்தால் நீல் சிலை மீது களிமண் உருண்டை எறியும் போராட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. எனினும் பின் நாட்களில் காமராசர் இந்திய குடியரசு காங்கிரஸ் என்ற பெயரில் ஒரு மாநாட்டை நடத்தி அதில் நீல் சிலையை அகற்றும் தீர்மானத்தையும் கொண்டு வந்தார். இருந்தாலும் நீல் சிலை அப்போது அகற்றப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தான் அகற்றப்பட்டு மியூசியத்தில் கொண்டு போய் வைக்கப்பட்டது. நன்றி, வணக்கம். தொடரும்.